இப்போ நம்ம பார்த்திங்க அப்படின்னா அரிசி மாவில் கொழுக்கட்டை செய்கிறது எப்படின்னு பார்ப்போங்க. பிரியாணி மசாலா கொடுத்து செய்வோம். அது பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு கப் ரெண்டு ஆளாக்கு அரிசி மாவு எடுத்து சுடு தண்ணி போட்டு பிசைஞ்சு வச்சுக்கிட்டாங்க. பிசைஞ்சு வச்சுக்கிட்டு சின்ன சின்னதாக கொழுக்கட்டை பிடிச்சி பிடிச்சி தனியாக ஒரு பாத்திரத்தில் தனியாக வச்சுட்டாங்க. அது போக பார்த்திங்கன்னா சின்ன பெரிய வெங்காயம் நார்மலான மீ மீடியமான அளவுக்கு ஒரு மூணு பெரிய வெங்காயம் எடுத்து மெலிசாக கட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. ரெண்டு தக்காளி மெலிசாக கட் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு நாலு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாலு டீஸ்பூனுங்க. அது அது போக பார்த்திங்க அப்படின்னா கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள் நம்ம அவங்க அவங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கிட்டாங்க சேர்த்திக்கணுங்க. உப்பு தேவையான அளவு உப்பு எல்லாமே வந்து அந்த வெங்காயத்தை வணக்கி வணக்கி மெதுவாக வணக்கின பின்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்திட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள், தனியாத்தூள் எல்லாமே நம்மளுக்கு தேவையான அளவு காரம், ரொம்ப காரம் எவ்வளோ வேணுமோ அந்த தகுந்த மாதிரி. இது பார்த்திங்கன்னா ரொம்ப காரம் அதிகமாக இருந்தாலும் சாப்பிட முடியாது. அதில் காரமும் ஒட்டாது. அந்த குழம்பு மாதிரி கிரேவி மட்டும் மாதிரி இருக்கும். அதுதான் காரமாக இருக்கும். குழந்தைங்களாம் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. அதனால் காரம் தேவையான அளவு மட்டும் சேர்த்திக்கிறாங்க. சேர்த்திக்கிட்டு நல்லா வணக்கி எடுத்த பின்னாடி கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆறு ஆளாக்கு தண்ணி, நம்ம எந்த ஆளாக்கில் மாவு எடுத்தோமோ அதே ஆளாக்கில் ஒரு ஆறு டு எட்டு ஆளாக்கு தண்ணி எடுத்து உலைக்கு கொதிக்க விட்டுணுங்க. தண்ணி நல்லா கொதித்த பின்னாடி நம்ம செஞ்சு வச்சுருக்கிற அந்த கொழுக்கட்டையை ஒவ்வொன்றா அதில் அப்படியே போட்டு போடணுங்க. போட்டு பத்து நிமிஷம், பத்து டு இருபது நிமிஷம் ஹை ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம், லோ ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சோன்னா அந்த கொழுக்கட்டையெல்லாம் வெந்து நம்ம போட்டிருக்க தண்ணி உள்ளே அப்படியே ட்ரை ஆகி அப்படியே இழுத்துக்கும், கெட்டியாக ஆகிடுங்க. ஆன பின்னாடி எடுத்து சாப்பிட்டோன்னு வைங்களேன், சூப்பரான டேஸ்டியான கொழுக்கட்டை, மசாலா கொழுக்கட்டை ரெடி. இதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for the வாட்சிங்.